வணக்கம். இன்று 53வது குறள். இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மாணாக் கடை. இந்த குறளின் விளக்கம்: மனைவி நற்பண்பு உடையவளானால் வாழ்க்கையில் இல்லாதது என்ன? அவள் நற்பண்பு இல்லாதவளானால் வாழ்க்கையில் இருப்பதுதான் என்ன? எளிய முறையில் விளக்கம்: மனைவி கிட்ட நல்ல பண்புகள் எல்லாம் இருந்தா அந்த வீட்டுக்கு என்ன குறை இருக்கும்? ஆனா அந்த பண்புகள் இல்லைன்னா அந்த வீட்டுல எல்லாமே குறைவுதான். ஆங்கிலத்தில் விளக்கம்: If the wife has all good virtues, what can be missing in that home? And if she lacks those virtues, the home will lack everything. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சுக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.